ஹரி ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. குரு வாழ்க, குருவே துணை. ஓம். அனைவருக்கும் அடியணை நமஸ்காரங்கள். ஸ்ரீ ஹயக்ரீவர் ஜோதிட பயிற்சி வித்யாபீடம், அதனோட ஆச்சாரியர் சந்திரசேகர். ஜோதிடத்தில் ஒரு குறிப்பென்று இந்த வீடியோ பதிவில் பார்க்கலாம். பொதுவாகவே ஒரு ஜாதகத்தில் படிப்பை பற்றி அறியணும் அப்படின்னா புதனை எங்கே இருக்கிறாரோ அந்த புதன் நிற்கக்கூடிய இடத்துக்கு தகுந்த மாதிரி படிப்புடைய தன்மை பற்றி அறிய முடியும். பொதுவாக பாருங்கள், புதன் நீசமாக இருந்துச்சு அப்படின்னா அந்த ஜாதகருக்கு படிப்புடைய தன்மை என்பது குறைவாக இருக்கும், படிப்பு என்பது விசேஷமாக இருக்காது அப்படின்னு நம்ம படிச்சிருப்போம். அப்போ புதன் பாருங்கள் மீனத்தில் நீசகதி அடைகிறாரு. அப்போ புதன் வந்து நீசம் அடைஞ்சதுன்னா படிப்பு பாதிக்குமா அப்படிங்கிற விஷயத்த சொல்வதற்கு முன்பு அந்த புதன் அந்த மீனத்தில் என்ன டிகிரி இருக்கிறாரு அப்படிங்கிற அந்த பாகை முறையை வச்சுக்கிட்டு தான் பதில் சொல்லணும். அது வரைக்கும் சொல்லக்கூடாது. கண்டிப்பாக நீங்கள் படிப்பை பற்றி சொல்லணும் அப்படின்னா புதன் எந்த டிகிரி இருக்கோ அந்த டிகிரிக்கு தன்மை மா டிகிரிக்கு தகுந்த மாதிரி படிப்புடைய வேரியேஷன் சேஞ்சஸ் ஆக ஆரம்பிக்கும். இப்போ ஒரு ஜாதகம் அடையன்னு பார்த்துருந்த காலையில் ஒரு பொண்ணுடைய ஜாதகத்தில் மீனத்தில் புதன் நீசம். அந்த பொண்ணுக்கு பாருங்க, புதன் வந்து இருபத்தி ஒம்பது புள்ளி நாற்பத்தி ஏழு கலையில் இருக்கிறார். அந்த பொண்ணுக்கு சொன்ன, நல்லா படிக்கக்கூடிய பொண்ணுமா, அருமையாக படிப்பாங்க, ஓடுற ஓட்டத்தில் பொண்ணு படிச்சுடு. ஆனால் தற்சமயம் கோச்சாரத்தில் பருத்துடைய புதன் மீது டிரான்சிட்டில் ராகுங்கிற கிரகம் பயணிக்கிறனால இதை கடந்த ஒரு வருஷமாக படிப்பில் கொஞ்சம் ஆசிஷம் இருக்கும். ஆனால் அருமையாக படிக்கிற பொண்ணு தான். வரக்கூடிய ராகு பயிற்சி முடிஞ்ச பிறகு பொண்ணுக்கு படிப்புக்கு படிப்புக்குண்டான பிரச்சனை கிளியர் ஆகிடும், எப்பவும் போல் நல்லா படிக்க சொல்கிறோம். அந்த அம்மா சொல்கிறாங்க, சில பக்கம் பார்த்துருந்தோம் புதன் நீசமாக்குறாங்க, ஆனால் படிப்பில் பெருசாக ஒரு பிரைட்டாக இருக்காது. ஆனால் நீங்கள் பார்த்த உடனே சொன்னீங்க, இந்த பொண்ணு அருமையாக படிக்கிற பொண்ணு, ஒரு வருஷம் மட்டும் பாட்ச் இருக்குது, அதுக்கப்புறம் சரியான்னு சொன்னீங்க அப்படிங்கிறாங்க. ஆனால் பாருங்கள், இந்த ராகு புதன் மேலே வந்த உடைய காலத்தில் இருந்ததாக கடந்த ஒரு ஒன்றே வருஷமாக பாதிப்பு இருக்குது. அதுக்கு பிறகு பார்த்துட்டிங்கன்னா பொண்ணு அருமையாக படிக்கிறாங்க. கிட்டத்தட்ட பார்த்துட்டிங்கன்னா டோட்டல் சப்ஜெக்ட்லேயும் எயிட்டி ஃபைவ் பர்சன்டேஜுக்கு எபோவ் மார்க் எடுக்கிறாங்க. அந்தளவுக்கு பொண்ணு அருமையாக படிக்கிறாரு. அப்போ புதன் வந்து நீசமாக இருந்துச்சு, அதனால் படிப்புடைய தன்மை பாதிக்குது அப்படின்னு சொல்லக்கூடாது. அந்த நீச புதன் என்ன பாகை இருக்குன்னு பார்க்கணும். குறைஞ்சது அந்த புதன் ஒரு பதினஞ்சு டிகிரி மீனத்தில் நீசமாக இருக்கிற புதன் குறைஞ்சது பதினஞ்சு டிகிரி கிராஸ் பண்ணாவே ஓரளவுக்கு படிச்சிருவாங்க. இருபது டிகிரி கிராஸ் பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் கூடுதல் படிப்பு இருக்குது. இருபத்தஞ்சு டிகிரி கிராஸ் பண்ணாவே படிப்புடைய தன்மைகள் ரொம்ப பிரைட்டாக இருக்கும். புரிஞ்சுட்டிங்களா? அப்போ ஒரு படிப்பு சொல்லும்போது புதனுடைய டிகிரி வச்சுக்கிட்டு படிப்பு சொன்னீங்கன்னா அருமையாக பதில் சொல்ல முடியும். ஹரிஓம்.